Hi friends, good evening. இப்போ நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டேன். வீட்டில் வந்து பார்த்தா யாரையும் காணோம். எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சர்ச் பண்ணால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் வந்துட்டு வினித் ராகவன் சைக்கிளிங் பண்ணிகிட்ருக்கான். அதாவது சைக்கிள் கற்றுட்ருக்கான். சைக்கிள் வாங்கினதுலேருந்து இந்த சைக்கிள் ஓட்ட ரொம்ப பயப்படுவான்.
அத வாரம் பாரு.
அதனால் அவங்க அப்பா, பொண்ணு, ரிதன்யாவோட ஃப்ரெண்டு ஒருத்தி வந்திருக்கா, அவளோட சேர்ந்துக்கிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்ட கற்றுட்ருக்காங்க. எங்கே அப்புறம் நான் பாருங்கள், தம்பி சூப்பராக சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டான்.
எப்படி சைக்கிள் ஓட்டுறீங்க? இங்க பாரு, இப்ப நான் ஓட்டி காமிக்கிறேன். நான் ஓட்டி பாப்பா இப்ப நான் ஓட்டுறேன்.
இந்த சைக்கிள் ஓட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஓட்ட கற்றுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இப்ப நான் ஓட்டுறேன். வந்து விட்டுறானே விட்டுறானே.
பாருங்கள், இந்த குட்டி பாப்பா வந்து தான் சொல்லி கொடுத்துருக்கா. இவ தான் வந்துட்டு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்துருக்கா. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சைக்கிள் வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும்? எத்தனை வருஷம்?
போன வருஷம் தான் வாங்கினேன்.
சைக்கிள் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இவன் இருக்க ஹைட்டுக்கு இன்னைக்கு தான் சைக்கிள் ஓட்டவே கத்துட்டு இருக்கான் வினித் ராகவன். வினித் ராகவா வா. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் இன்னைக்குதான் வந்து சைக்கிளை கத்துட்டு இருக்காரு. பாருங்க, அழகா உங்களுக்காக ஓட்டி காமிப்பான் பாருங்க. ரிதன்யா அக்காவோட ஃப்ரெண்ட் யாரோ வந்துட்டு ஏதோ டிப்ஸ் கொடுத்து அழகா கத்துக்க வச்சிட்டு இருக்காங்க.
இல்ல ஓட்டு ஓட்டும். அது இது ஓ ஏறு மேடு பள்ளமெல்லாம் பார்க்க கூடாது, அப்படிதான் இருக்கணும்.
மேடு பக்கம்லாம் ஓட்டுனதுக்கு அப்புறம் வரும். மேல
இப்படிதான் ஓ- ஓ- இதை கண்டு இதை எடுக்கு இதை போ-
இருங்க, நான் திரும்பி ஓட்டு வரேன்.
ஆஹ் இருங்க, உங்களுக்காக ஓட்டி காமி.
யூடியூப் போட்டு.
சரி ஏறு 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 நம்ம ஓட்டத்தை பண்ணி எங்களுக்கு
உம் அதுக்குள்ள அங்கிளுக்கு வந்துட்டு இடுப்பு வலிக்க வந்து சீக்கிரம் போய் டாக்டரை கூப்பிட்டு வா. அதுக்குள்ள இந்த மனுஷனுக்கு வந்து வலி வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம எங்க போறோம்னா ரிதன்யா பாப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணிட்டு வரோம்.
எனக்கு
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நேச்சுரல்ஸ் தான்.
என்ன என்ன பண்ணிருக்க?
எதுக்காக வந்தோம், எதுக்காக வந்திருக்கோம்னா மாமா ஃபேஷியல் மாமா ஃபேஷியல் பண்ணாங்க.
என்ன பண்ணி?
ஏன்னா அவங்க வீட்டுல ஃபங்க்ஷன், அதனால ஃபேஷியல் பண்ண வந்தாங்க. வினித் வந்து ஹேர் ரிதன்யா வந்து ஹேர் கட் பண்ண வந்துச்சு. இப்போ அவங்களுக்கு எல்லாம் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் உங்களுக்கு வந்துட்டு வண்டி டிரைவருக்காக வந்தேன்.
ஆமா, இவங்க வந்து பண்ணிருக்காங்க, அவங்க மேக்கப் போட்டாங்க.
ஃபேஷியல் பண்ணோடனே மாமா மூஞ்சி எப்படி இருக்கு பார்த்து சொல்லு. ஓகே.